தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். போகிற போக்க பார்த்தா அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியுடைய சின்னமாக புலி சின்னத்தை வாங்காமல் விடமாட்டார் போல அப்படிங்கிற மாதிரி தோணுதுங்க. அதற்கான முன்னெடுப்புகளும் போய் கொண்டு தான் இருக்கிறது. விவசாய சின்னத்திற்கு பிறகு அது போனதுக்கு பிறகு அண்ணன் சீமான் அவர்கள் புலி சின்னம் தான் எங்களுக்கு வேண்டும் அப்படிங்கிற மாதிரி மேல்முறையீடு தான் செய்து கொண்டு அதற்கான முன்னெடுப்புகளும் எடுத்து வந்துட்டு இருக்கார் அப்படிங்கிறது கவனிக்கிறோம். அது பக்கம் இருக்கட்டுமே, புதியதாக இணைந்து கொண்டு இருக்கின்ற அத்தனை கட்சிகளுமே வந்து தமிழ் தேசிய சிந்தனை உடைய கட்சிகளாக தான் இருக்கிறார்கள். அவரவர் சின்னங்களும் அவருடைய கொடி வடிவமைப்புமே வந்து புலி சின்னத்தை வந்து ஏதோ ஒரு இடத்தில் வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்தது. ஆரம்ப டைமில் பார்த்துட்டு அப்படின்னா கொங்கு மக்கள் முன்னணி சார்பாக வந்து ஐயா ஆறுமுகம் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியோடு இணைகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அதாவது வந்து வருகின்ற தேர்தலாக இருக்கட்டும், இனி வரும் போராட்ட களங்களாக இருக்கட்டும், சேர்ந்து பயணிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அதற்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா ஐயா திருமாறன் அவர்களுமே வந்து நாம் தமிழர் கட்சியோடு வந்து சேர்ந்து பேரணியில் கலந்து கொண்டு இருந்திருப்பார். நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி சார்பாக அவருடைய சின்னமும் வந்து புலி சின்னங்கள் அதில் வந்து அடங்கியிருக்கும். அதற்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா தமிழர் மீட்பு களம் சார்பாக ஐயா கரிகால பாண்டியன் அவர்களுமே வந்து நாம் தமிழர் கட்சியோடு இணைந்து வந்து போராட்டங்கள் பல ஆர்ப்பாட்டங்கள் கலந்து கொள்ள தயாராக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது அவருமே வந்து வெளிப்படையாக சொல்லியிருந்தார். இப்போ தற்பொழுது சூழலை பார்க்கும்பொழுது புதியதாக மேலும் ஒரு நபர் வந்திருக்கிறாருங்க. ஸோ அதற்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு நாடார் சங்கம் சார்பாக வந்து அவர்களுமே வந்து நாம் தமிழர் கட்சியோடு இணைந்து பயணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஐயா முத்துரமேஷ் அவர்களுமே வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ இப்படி எல்லாருடைய சின்னங்களையும் ஏதோ ஒரு இடத்துல வந்து புலி சின்னம் அப்படிங்கிறது வந்து அடக்கப்பட்டு இருக்கிறது அப்படின்னு கவனிக்கிறோம். இவர்கள் அனைவருமே வந்து ஏதோ ஒரு வகையில் ஈழமோடு தொடர்பு கொண்ட நபர்களாக தான் இருக்கிறார்கள். ஈழப்பற்றாளர்களாக வந்து பார்க்கப்பட்டு வந்தார்கள். ஸோ இவர்களை வந்து ஒருங்கிணைக்கின்ற வேலைகளான சீமான் அவர்கள் ஈடுபட்டு விட்டார் அப்படிங்கிறத நம்ம கவனிக்க முடிந்தது. ஸோ நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது வலுவாக வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சேர் தேர்தலை சந்திக்க போகிறது அப்படிங்கிறதுல மாற்று கருத்துல இதற்கு மேலுமே வலு சேர்க்கின்ற விதமாக தற்பொழுது சூழல் ஐயா ஆறு சரவணத்தேவர் அவர்களை வந்து அண்ணன் அப்போ அவர்கள் வந்து நாகப்பட்டினம் சார்பாக வந்து சந்தித்திருக்கிறார். இதுல வந்து உடன் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களுமே வந்து பங்கேற்று இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்தது. அவர் இல்லத்திற்கு சென்று நாம் தமிழர் கட்சி வந்து வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி நடக்கப் போகின்ற ஆர்ப்பாட்டத்தில் வந்து அவருக்கு வந்து அழைப்புகளும் விடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. அதுக்கு தான் வருகிறேன் அப்படிங்கிறத அவர்களும் ஒப்புதல் கொடுத்திருக்கிறார்கள். இனி வரும் காலங்களில் இவர்களையும் நாம் தமிழர் கட்சியோடு இணைந்து பயணிக்க வந்து தயாராக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஸோ இவருமே வந்து தொடர்ச்சியாக தமிழ் தேசியத்தை விரும்புகின்ற நபராக தான் இருக்கிறார், ஈழப்பற்றாளராக தான் இருக்கிறார். ஸோ இப்படி அனைவருமே வந்து ஒருங்கிணைக்கின்ற வேலையில் அண்ணன் சீமான் அவர்கள் மிக தீவிரமாக இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. அதே போல அந்த பேரணியிலுமே நீங்க கவனிச்சிருக்க கூடும், அதில் ஒரு தலைவர் பேசியிருப்பார், நாங்கள் இது வரைக்குமே வந்து சமூகம் சார்ந்து தான் யோசிச்சுட்டு இருந்தோம், ஆனால் அண்ணன் சீமான் அவர்களே இந்த இந்த பேச்சுகளும் கேட்டது வந்து எங்களுக்கு ஒரு புரிதல் வந்தது, நாங்களாம் வந்து ஒரு மக்கள் அப்படிங்கிற புரிதல் வந்தது அப்படிங்கிற மாதிரி அவர் வெளிப்படையாக சொல்லியிருப்பாரு. ஸோ இப்படி நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது இந்த அரசியல் களத்திற்கு வந்ததுக்கு பிறகு எவ்வளோ மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வந்துட்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குதுங்க. இப்படி ஸோ அப்படி மேலுமே நாம் தமிழர் கட்சிக்கு வலு சேர்க்கின்ற விதமாக மேலுமே பல நபர்கள் வந்து இணைவது அப்படிங்கிறதுமே நமக்கு வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக தான் இருக்கிறது. ஐயா ஆறு சரணத்தேவர் அவர்களையும் வந்து நான் சாட்டை சந்திக்கும் பொழுது ஒரு புத்தகத்தை வந்து கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்தது. ஸோ அப்படி மற்ற கட்சி நபர்களாக இருந்தால் சந்திக்கும் பொழுது ஒரு சால்வை அணிவிப்பது, மாலை அணிவிப்பது இப்படி தான் இருக்கும். இது அரசு மாற்றமாக நான் சீமான் அவர்கள் விதைத்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்தது. இதை வந்து அவருடைய கீச்சக பக்கத்தில் அவருமே குறிப்பிட்டிருக்காரு ஐயா ஆறு சரவணத்தேவர் அவர்களும். ஸோ கண்டிப்பாக உறுதியாக தங்கச்சி மடத்தில் நடக்கப் போகின்ற அந்த ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறது இதுவரை தமிழ்நாடு கண்டிடாத மீனவர் மக்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமாக மாறப்போகுது அப்படிங்கிற மாற்றுகிறது அவர்களை. இதை பற்றி உங்கள் கருத்தில் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.